வணக்கம் நண்பா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பனுக்கு வந்திருக்கோம். புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக நம்ம வீக்லி ஒன்ஸாவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ யாரெல்லாம் புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் தேடுறவங்க இல்லை இந்த காட்சிகளை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க விரும்புகிறவங்க முதல்ல இருந்து லாஸ்ட் வரைய பாருங்கள். அப்படின்னா மட்டும் தான் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடக்க போகுது, நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே தெரியும். இப்போ நம்ம பாம்பன் பஸ் பாலத்துலேருந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நான் டாப் செக்மெண்ட் இருக்குதுங்களா கீழே, அங்கே போய் உங்களுக்கு என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையும் பக்கத்தில் இருந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் பாம்பன் பழைய ரயில் பாலத்தில் நடந்து புதிய பாம்பன் பாலத்தை வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு, நல்ல கிளாரிட்டியில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதனால் முதல்ல இருந்து லாஸ்ட் வரையும் வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாம்பனில் டெய்லியுமே இந்த மத்தி சூட சாலைன்னு சொல்லுவாங்களா, அந்த மீனுக்கு பைபர் போட்டில் போவாங்க. அந்த காட்சிகளுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், பரபரப்பாக இருக்கும். அதனால அது அப்போ எப்போதுமே நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் கொடுக்கும்போது அங்கே நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் கொடுப்போம். அங்கே மீனை பிடிச்சிட்டு வந்து அப்படியே இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த ஏலத்தில் வந்து விற்றுருவாங்க. இது பாம்பன் பஸ் பாலத்துக்கு கீழே இருந்து பார்த்தாவே தெரியும். இதுவரையும் நீங்கள் டூரிஸ்ட்டாக இங்கே வரும்போது தாராளமாக பார்த்துருக்கேன் இந்த காட்சிகள் எல்லாத்தையுமே. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வீடியோ எடுக்கிறது பாம்பன் பஸ் பாலத்திலேருந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கீழே போய் நான் உங்களுக்கு அங்கே நடக்கிற டாப் செக்மெண்டோட வேலைகளையும் பக்கத்துல இருந்து காட்டுறேன். ஓகேங்களா? அதனால தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு டாப் டு எண்ட் என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிய வரும். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது டாப் செக்மெண்ட். ஓகேங்களா? இந்த டாப் செக்மெண்ட்னா என்னென்னு லாஸ்ட்டாக ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு நான் வந்து கமெண்ட்லேயும் கொடுத்துருந்தேன், இருந்தாலும் சொல்கிறேன். என்னென்னா இந்த டாப் செக்மெண்ட் எங்கன்னா சென்ட்ரு பிரிட்ஜில் ரெண்டு சைடும் தூண்கள் இருக்குதுங்களா, இந்த தூண்களுக்கு மேலே தான் இந்த டாப் செக்மெண்ட் வரும். இந்த டாப் செக்மெண்ட்டுக்குள்ளே தான் அந்த தூண்களை மேலே தூக்குறதுக்கான எல்லா ஒரு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான எல்லா மோட்டராக இருக்கட்டும், எல்லா மெட்டீரியலுமே இந்த டாப் செக்மெண்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த மேல் பிரிவை எடுத்துகிட்டு போய் சென்ட்ரு பிரிட்ஜு டாப்பில் வச்சுருவாங்க. ஸோ வைக்கும்போது பாம்பன் பஸ் பாலத்தை விட மேலே வந்துருமா. ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்கிற இன்ஜினியர் சொன்ன இன்ஃபர்மேஷன் தான், பாம்பன் பஸ் பாலத்தை விட உயரமாக இருக்குமா. ஸோ இந்த வேலைகளெல்லாம் முடித்து இந்த டாப் செக்மெண்ட் அங்கே வைக்கும்போது அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக அந்த வீடியோவை எடுத்து நம்ம யூசர்ஸ்க்காக கொடுப்போம். அதனாலயாவது நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. ஏன்னா புது பாம்பன் பாலத்தோட வீடியோ எப்போதும் கண்டினியூவாக நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லிஃப்ட்டு மூவ் பண்ணுற வீடியோ கேட்குறீங்க. சத்தியமாக சொல்கிறேன், எப்போ மூவ் பண்ணுறாங்கன்னுமே தெரிய மாட்டுக்கு. ஏன்னா நாங்களும் உள்ளூரில் தான் இருக்கோம். இன்னும் ஒரு நாள் கூட நானும் பார்க்க முடியலை. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாலுமே அது சொல்ல மாட்றாங்க எப்போ மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நைட்டு மூவ் பண்ணுறாங்களா என்னென்னு. பட் நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பார்க்கும்போதோ இல்லை ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு டைம் வந்து பார்க்கும்போதோ ஒரு தூணோ ரெண்டு தூணோ கடந்திருக்கு. ஆனால் எப்போ மூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது தெரியவே மாட்டுக்கு. இப்போ டாப் செக்மெண்ட்டை பக்கத்துல இருந்து பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து இந்த பழைய பாலத்தில் நடந்தும் அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம பழைய ரயில் பாலத்தில் நடந்து லிஃப்ட் கடந்து போன பாதைகளை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ தூண்களையும் கடந்து தான் இந்த செங்குத்து பாலம் வந்து சென்ட்ரு பிரிட்ஜை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் சென்ட்ரு பிரிட்ஜ் அடைஞ்சிருச்சு. அதுவுமே எத்தனாவது தூணில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம வந்து காட்டிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த லிஃப்ட் இங்கே இருக்கும்போது ரொம்ப ஸ்பேஸே இல்லாமல் அடைச்சிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இவ்வளோ லிஃப்ட் இவ்வளோ தூண்களையும் இந்த லிஃப்ட் கடந்து போன பின்னாடி ரொம்பவே எம்டியாக இருக்குது. ஓகேங்களா, உங்களுக்கே தெரியுதுங்களா? ஸோ இவ்வளோ தூண்களையும் கடந்ததையும் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு வீடியோ கொடுத்தோம், எத்தனை தூண்களை கடந்து கடந்து போகுதுன்னு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து சென்டர் பிரிட்ஜுக்கிட்ட போயிருச்சு. இந்த லிஃப்ட்டை தூக்கி சென்டர் பிரிட்ஜில் ஃபிக்ஸ் பண்ணாதான் அதுக்கப்புறம் இங்கிட்டு இருக்கிற பாலங்களை வந்து பொருத்த ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா இந்த பழைய ரயில் பாலம், இந்த பழைய ரயில் பாலத்தில் நீங்கள் எந்த வருஷம் வந்து லாஸ்ட்டாக பயணம் செஞ்சீங்க, பயணம் செய்யும்போது உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்கிறத இதில் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரயில் பாலத்தில் பயணம் பண்ணுறவங்க எப்படியுமே பயந்துருக்கலாம். ஒரு விண்டோவில் இருந்து பார்க்கும்போதோ இல்லை ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் எடுக்கும் போதோ நம்மளோட செல்லு கீழே விழுந்துருமோ, இல்லை நம்ம விழுந்துருவோமோ, இல்லை ட்ரெயினு கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு ஃபன்னியாக வந்து திங்க் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானுமே பல டைம் வந்து இதில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் உள்ளூர் தான் இருந்துமே எனக்கு அந்த ஒரு திங்கிங் எப்போதுமே இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஓகேங்களா, ஒரு வீடியோ எடுக்கும்போதோ ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போதோ நம்ம வந்து செல்லை கீழே போட்டுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா. இப்போ நீங்கள் பார்க்குறது டாப் செக்மெண்ட். ஸோ டாப் செக்மெண்ட்டுக்கான விஷயங்களை நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணியாச்சு. இது எல்லாமே அந்த தூண்கள் தான் எம்டியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டு வந்து ஆல்மோஸ்ட் வந்து சென்டர் பிரிட்ஜு கிட்ட போயிருச்சு. அது நான் உங்களுக்கு மேலே போயிட்டு மறுபடியுமே லிஃப்ட் வந்து எந்த தூணில் இருக்குது, இன்னும் எத்தனை தூண்களை கடந்தால் சென்டர் பிரிட்ஜுக்கிட்ட போவோம் அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அதாவது இப்போ வந்து புதிய ரயில் பாலத்துக்கான வேலைகள் நடக்கிறனால லிஃப்ட் வந்து சென்டர் பிரிட்ஜ் போக போகுதுங்களா, அதனால என்னன்னா இனிமே பழைய தூக்கு பாலம் வந்து ஓப்பன் ஆகாது, டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ணுறாங்க. ஏன்னா எந்த ஒரு கப்பலும் வரும்போது இந்த செங்குத்து பாலத்தை கொண்டு போய் அங்கே ஃபிக்ஸ் பண்ண முடியாது, அதனால டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமே ஓப்பன் ஆகாது புதிய ரயில் பாலத்தோட வேலைகள் முடிகிற வரைய. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இங்கே இருந்து இப்போ நம்ம டாப்பில் போயிட்டு லிஃப்ட் இருக்கிறது எவ்வளோ மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா, இப்போ நம்ம டாப்க்கு மறுபடியுமே வந்தாச்சு. இப்போ இருக்கிறது பாம்பன் பஸ் பாலம். அப்படியே நம்ம ஆப்போசிட் போயிட்டு லிஃப்ட் எவ்வளோ தூண் வரைய கவர் ஆகிருக்கு, எவ்வளோ தூண் மூவ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்து பார்க்கலாம். நம்ம கடைசியாக பார்க்கும்போது எண்பத்தி ஆறாவது தூண் வரையும் மூவ் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பில்டிங்க்கு முன்னாடி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த பில்டிங்க்கு முக்கால்வாசி கடந்துருச்சு, ஆல்மோஸ்ட் வந்து சென்ட்ரல் பிரிட்ஜ்க்கே வந்துருச்சு. இதெல்லாம் கடந்து வந்த பாதைகள் இப்போ எந்த தூணில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்றாவது தூணுக்கு வந்துருச்சு. ஓகேங்களா, ஸோ இன்னுமே ஒரு சில தூண்கள் தான் இருக்குது சென்ட்ரல் பிரிட்ஜை வந்து அடையிறதுக்கு. அங்கே வந்ததுக்கு அப்புறம் இந்த லிஃப்ட்டை தூக்கி எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறதே ஒரு உண்மைக்குமே இது ஒரு மிகப்பெரிய சவாலான விஷயந்தான். என்னதான் ரொம்ப நாள் இந்த வேலைகள் போனாலுமே இது கொஞ்சம் கஷ்டமான வேலைனால நம்ம எதுவும் சொல்லவும் முடியாது. ஏன்னா அங்கே இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய வெயிட்டை இவ்வளோ தூரம் கொஞ்சம் ஸ்பீடாக எனக்கு மூவ் பண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப நாளாக ஒரே இடத்துலையே இருந்துச்சு, வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளேயே சென்ட்ரல் பிரிட்ஜ் பக்கத்தில் வந்துருச்சு இந்த தூண்கள். நல்லா உங்களுக்கு தெரியுதுங்களா, எண்பத்தி ஒன்றாவது வரைய வந்துருச்சு. இன்னுமே ஒரு சில தூண்கள் தான் இருக்குது. அந்த தூண்களையும் கடந்துருச்சுன்னா இந்த லிஃப்ட்டு வந்து தாராளமாக சென்டர் பிரிட்ஜை வந்து அடைஞ்சிரும். இவங்க எல்லாமே அங்கே வேலை பார்க்குறவங்க தான். எப்போதுமே இந்த பழைய ரயில் பாலம் வழியே வந்து அங்கே ஒரு சின்னதாக ஒரு பிரிட்ஜ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது வழியே புது ரயில் பாலத்துக்கு வந்துடுவாங்க வேலை பார்க்குறதுக்கு. அது மாதிரி நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போதும் இந்த சப்போர்ட் தூண் இருக்குதுங்களா, ஸோ அது வந்து ஒன் சைடு மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ ரெண்டு சைடுமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படி ஆப்போசிட் சைடு வந்து தூண்கள் எல்லாமே ஃபில் ஆகி இருந்துச்சோ அதே மாதிரியே இந்த சைடுமே வந்துருச்சு. ஸோ இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் எல்லா ஒரு வேலைகளையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சென்ட்ரல் பிரிட்ஜில் அந்த தூணுக்கான எல்லா வேலைகளுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தெரியுதுங்கள்ல, அந்த தூணில் வந்து சென்டரில் மட்டும் ஒரு ஒரு பகுதி இருக்குது. அதே பகுதியை இந்த சைடும் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த லெஃப்ட்டை மறுபடி சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இனிமே தான் அவங்களுக்கு ஒரு சவாலான வேலைகள்லாம் இருக்குது. ஸோ கண்டினியூவாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இன்னுமே புதிய பாம்பன் பாலத்தில் எவ்வளோ வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஆல்மோஸ்ட் மண்டப சைட்லாம் வேலைகளை முடிச்சிட்டாங்க. அதனால தான் நம்ம அங்கே போய் வேலை பார்க்க அதனால தான் நம்ம அங்கிட்டு போய் வேலைகள் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் வேணால் மறுபடியுமே உங்களுக்கு அங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் அங்கேருந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் இதுவரையும் இந்த பாம்பன் பாலத்தோட வேலைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வேலைகளோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காவது யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அப்போனா மட்டும்தான் நம்ம சேனல்லையுமே கண்டினியூவாக வீடியோ கொடுக்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளுமே வந்து எவ்வளவு கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக இந்த வீடியோக்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. அதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் கண்டினியூவாக வீடியோவே கொடுக்க முடியும். இன்கேஸ் வியூஸே போகலைன்னா நமக்கு கொடுக்க தோணாது. அந்த ஒரு ரீசனுக்காக தான். இருந்தாலுமே நம்மளோட சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் வியூஸ் போகுதோ இல்லையோ, எதுவுமே போகிறது இல்லை தான், உண்மையை ஒத்துக்கிறேன். பட் ஆனால் பாம்பனோட ரயில் பாலத்தோட வீடியோ போட்டால் கண்டிப்பாக வியூஸ் போகுது. அட்லீஸ்ட் ஒரு ஐயா ஐயாயிரம் பேராவது பார்க்குறீங்க. அது ஒரு என்னோடய சேனலுக்கு அது ஒரு அதிகம் தான். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இதை சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளால் கண்டினியூவாக வீடியோ கொடுக்குறதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். ஸோ இதுவரைய இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.